ஆத்துமாவை தேவ சமூகத்தில் ஒப்படைக்க வேண்டும். ஆத்துமா என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய காரியத்தை நீங்களாம் நினைப்பீங்க சரியா செய்கிறது என்று. இல்லை, இது மாம்சத்தோடு சேர்ந்து ஒன்றித்து பாவ கிரியைகளுக்குள் தன்னை அடிபணிய வைக்கும். ஆத்துமாவும் அப்படிப்பட்டதுதான். அதனாலதான் இந்த ஆத்துமாவை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கணும். எப்படி அப்படின்னா வேதம் சொல்லுகிறது, சங்கீதத்தினுடைய புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வசனத்தை வாசிங்க. ஏனென்றால் இந்த ஆத்துமா நிலையற்றது.
நான் தேவனுக்கு முன்பாக
நான் தேவனுக்கு முன்பாக ஜீவனுடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி நீர் என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறலுக்கும் தப்புவியாதிருப்பீரோ?
அப்ப இந்த ஆத்துமா மரிக்கும். இந்த ஆத்துமாவும் நிலையற்றதல்ல. எப்படி சரீரம் நிலையற்றதல்லவோ அதுபோல உன்னுடைய ஆத்துமா நிலையற்றதல்ல. வாசிங்க சங்கீதம் நூத்தி ஏழு அஞ்சு.
பசியாகவும் தாகமாகவும் ஆத்துமா தோய்ந்ததாகவும் அலைந்து திரிந்தார்கள்.
அலைந்து திரிகிற ஒரு கூட்டம். அதுக்கு முன்னாடி சங்கீதம் நூற்றி பதினாறுல எட்டு வாசிங்க.
என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறலுக்கும் தப்புவித்தீர்.
கற்பாறை
என்னுடைய ஆத்துமாவை மரணத்திற்கு தப்புவிக்கிறீர். மரணம் வரும், அந்த மரணத்திற்கு என்னுடைய ஆத்துமாவை தப்புவிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யாஷுவா மேசியா என்று சொல்லி நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லாருடைய சரீரமும் உயிர்ப்பிக்கப்படுவதில்லை. அது மரணத்தை காண்கிற சரீரங்களும் இருக்கிறது, மரணத்தை காணாமல் புறப்பட்டு போகிற சரீரங்களும் இருக்கிறது. ஆனா ஆத்துமா அப்படி அல்ல. ஆத்துமா உயிர் மீட்சி அடையணும். ஆத்துமா விடுதலை பெறாமல் நீ தேவ சமூகத்திலே கடந்து போக முடியாது. இன்றைக்கு அநேகருடைய ஆத்துமா மரித்து போகிறது. தேவன் கைவிட்டு விடுகிறார். தேவன் கைவிட்டால் ஆத்துமா மரித்து போகும். அப்ப உன்னுடைய சரீரமும் இழந்து உன்னுடைய ஆத்துமாவையும் இழக்கப் போகிறாய். ஏன்னா ஆத்துமாவுடைய குணம் எப்படிப்பட்டது அப்படின்னா, சங்கீதம் ஐம்பத்தி ஏழுல ஆறு வாசித்தீங்கன்னா,
என் கால்களுக்கு கண்ணி வைத்திருக்கிறார்கள், என் ஆத்துமா தோய்ந்து போயிற்று.
ம் என்னுடைய ஆத்துமா தோய்ந்து போயிற்று, என் கால்களுக்கு கண்ணி உபத்திரவம் பிரச்சனை ஆனபடியினால் என்னுடைய ஆத்துமா தோய்ந்து போகிறது, அது வாடி போகிறது.
இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆத்மாவை குறித்து தெரியாது. ஆத்மா நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறோம். நம்முடைய ஆத்மாவை நல்லா ஆக்கலை அப்படின்னா நாம தப்பிக்க முடியாது. Praise yeshua. ஆத்மாவை தப்புவிக்க நீங்க பிரயாசப்படலை அப்படின்னா உங்களுடைய சரீரத்தை நீங்க தப்பி வைக்க முடியாது. இதுதான் உண்மை. வேதத்தினுடைய ஆழத்தை நீங்கள் சரியாக புரிந்தால் முதல்ல நீங்க ஆத்மாவை சரி பண்ணணும். சபையில் வரவங்களெல்லாம் ஏதோ ஒன்றை கடைசியாக சொல்லுவீங்க. என் ஆத்துமாவே யாவை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரி, அப்படித்தானே சொல்றோம். உண்மையிலே உன்னுடைய ஆத்துமா தேவனை துதிக்குதா? உன் வாய் தான் துதிக்குதே தவிர உன்னுடைய ஆத்துமா துதிக்கிறதே கிடையாது. உன்னுடைய ஆத்துமா துதிக்க ஆரம்பிச்சா ஒன்னு நான் சொல்றேன், நீ தூங்குற போது கூட நீ சும்மா இருக்க மாட்ட. ஆத்துமா துதிக்க ஆரம்பிச்சா, ஆத்துமா துதித்து பழக ஆரம்பிச்சா, நீ தூங்குற போது ஆத்துமா உன்னை சும்மா தூங்க விடாது. நீ தூங்குவ, ஆனா அந்த தூக்கத்துல என்ன செய்வ அப்படின்னா, நீ தூக்கத்துல கூட தேவனை துதிப்ப. அல்லேலூயா. இந்த அனுபவம் இன்னைக்கு இருக்கா? பிசாசு வருது, அது என்ன விரட்டுது, அது என் கூட படுக்குது, அது அங்க நிக்குது, அது என்ன பார்த்து முறைக்குது, என்ன கூப்பிடுது, என்ன தோல்ல வச்சு தூக்கிட்டு போகுது, என்னெல்லாமோ பார்க்கிறோம். ஏன்? உன்னுடைய ஆத்துமா தேவனிடத்தில் இல்லை. தேவன் தந்தது ஆத்துமாவை. அந்த ஆத்துமா தேவனிடத்தில் இல்லாதபடி இந்த உலகத்தை நாடி அதனுடைய ஆசை இச்சைகளிலே விழுந்து போகிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய ஆத்துமா வஞ்சிக்கப்படாதபடி பாதுகாக்க வேண்டிய வேலை உங்ககிட்ட இருக்கு. அப்பதான் உங்க சரீரம் மீட்டெடுக்கப்பட முடியும். உங்க ஆத்துமா வழி தப்பி போன பிறகு நீங்க உங்க சரீரத்துல என்னதான் பாவம் செய்ய மாட்டேன்னு சொன்னாலும் நீங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. என்னதான் நான் ஸ்தோத்திரம் பண்ணுவேன்னு நினைச்சாலும் உங்களால பண்ண முடியாது. இதுதான் உண்மை. ஆத்துமா ஒத்துழைப்பு தந்து ஆத்மாவும் சரீரத்தினுடைய அவயங்களும் சேர்ந்தால் மட்டுமே நீங்கள் தேவனை முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு துதிக்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள்.
அல்லேலூயா. ஏன்னா வேதம் சொல்லுது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், அவர் மரண பரியந்தம் உன்னை நடத்தும் வல்லமை உள்ள தேவன் என்று சொல்லுகிறபடியால், ஒருவேளை மரணமே உனக்கு வந்தாலும் அவர் உன்னோடு கூட இருந்து உன்னை உயிர்ப்பிப்பார். இந்த அனுபவத்துக்குள்ள நீ போகணும்னா உன்னுடைய ஆத்துமா முதல்ல சரியாகணும். ஆனா சரீரமும் விழுந்து போகுது, ஆத்துமாவும் விழுந்து போகுது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா உங்களுடைய ஆத்துமா உங்களுடைய சிந்தனைகளை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. இதுதான் உண்மை. இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆத்துமாவை குறித்து சரியா தெரியல. ஆத்துமா என்ன செய்யும்? அது இருதயத்தையும் சிந்தனையையும் தன்வசப்படுத்தக்கூடியது தான் ஆத்துமா. அதுக்கு அதிகாரத்திற்கு உட்பட்டு தான் இது வேலை செய்யும். அதனால தான் அதை நம்ம பத்திரமா பாதுகாத்தா அது நம்முடைய சிந்தனையில் அதனுடைய என்ன செய்யும், பத்திரமா பாதுகாக்கிற குணத்தை அது வெளிப்படுத்தும். ஆனால் நம்ம ஆத்மாவை என்ன செய்யறது இல்லை, பத்திரமா பாதுகாக்கிறது இல்லை, அதை தேவனுக்குள்ள வழி நடத்துறது இல்லை. அது அழிவின் பாதையிலே நம்மை கொண்டு போவதற்கு காரணம் நாம ஆத்மாவை கண்டுக்காததுனால. அல்லேலூயா.